யாழ்ப்பாண இந்து கல்லூரியில பிடி டீச்சராக 1.5 வருட காலமாக கடமையாற்றி வருகின்றார்.
ம். இந்த தூக்கில் உங்களோட மகள் தொங்கிய நிலையில் அந்த உடல் மீட்கப்பட்ட நேரம் வீட்டில் யார் யார் இருந்தது? அவரவர் அந்த தூக்கில் தொங்க வேண்டிய காரணம் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்களா? அல்லது இது கொலையா தற்கொலையா? இது சம்பந்தமாக பல சந்தேகங்கள் இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன?
அதுல அடிப்படை விஷயம் என்னென்றால், எங்களுக்கு எங்களோட வீட்டை பொறுத்தளவில் மகளுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கப்படவில்லை.
ம்.
ஆனால் அவ வளமையிலே பள்ளிக்கூடம் போகுமா போல அன்று காலை வெள்ளிக்கிழமை அவ பள்ளிக்கூடம் போட்டா.
ம். ம்.
போகும்போது சொன்னா, இன்றைக்கு லீவு விடுமுறை நாள், அம்மாவை நான் சின்ன வரை கொஞ்ச நேரம் பிந்தும் வரலாம்னு சொன்னான்.
ம்.
ஆனால் எங்கட மகள் சொன்னது என்னுடைய மனைவிட்ட,
ம்.
கோயிலுக்கு போங்கோ.
ம்.
ஆனால் ஆரம்பத்திலே அவ ஒருத்தரை விரும்பினது உண்மை.
ம்.
4 மாத காலமாக எந்த தொடர்பும் இல்லை, பாரதம் இல்லை.
ம். ம்.
அந்த கோயிலில் போய் சரியான உண்மையை அறிஞ்ச பிறகு நான் ஒரு முடிவு கட்ட போறேன், அதுக்கு மட்டும் கோயிலுக்கு போங்கோ.
ம். ம். ம்.
அந்த விரும்புகிறவர் இன்னொரு வீட்டில் தங்கியிருந்து அவ அடிக்கடி விரும்புகிறவர் சொந்த இடம் பருத்துற சக்கோட்டை,
ம். ம்.
சொந்த பெயர் மரியதாஸ் ராஜசெல்வன், பட்ட பெயர் சோட்டா கூப்புற பெயர் கயன், என்சி வீழான் தங்குறது மஞ்சால்காரி, அவரோட மனுஷனோடு தொழிலுக்கு போறது.
ம். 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 ம்.
தற்சமயம் ஒரு 15 நாளைக்கு முதல் அறிந்தோம் அவர் வெளிநாட்டு போட்டார் என்று சொல்லி.
ம். ம்.
என்ஜின் மூலமாகத்தான் அதிகமான தொடர்புகள் எங்களுக்கு வருகின்றது.
ம்.
தேவையில்லாத வெரிட்டல் போன்கள் வேண்டிய ஆதாரம் கையில் இருக்கின்றது.
ம். ம்.
அவர் உன்னை விரும்பவில்லை, அவரை விட்டு விலகிக் கொள்ளுங்கோ, அவர் உங்களை நேசிக்கையில, அப்படி ஒரு மிரட்டல்.
ம். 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 யார் அது?
ஜான்சி என்றது கயன் என்னோட மகளை விரும்பிய மச்சால்காரி தங்குறது.
ம். அங்கதான் அவர் தங்குறது. ம்.
அவருடைய கணவனோடு தான் இவர் இரவு கடத்தொழிலுக்கு போறது.
ம்.
ஆனா கடத்தொழிலுக்கு போய் வந்தாலும் சாப்பாடு சாப்பிடுறது.
ம்.
அடுத்தது அவருடைய கணவன் வெளியூர் போறதுக்காக ஒரு 15 நாளுக்கு போக வேண்டிய அறிஞ்சிருக்கிறான்.
ம்.
அது நாங்கள் கிட்ட தானே, தகவல்கள் கிடைக்கவில்லை.
ம். ம்.
ஆனால் அவ அடிக்கடி மிரட்டுறது வந்து எங்களுக்கு பிடிக்கவில்லை.
ம்.
அது சம்பந்தப்பட்ட அந்த பட்ட பேரை சொல்ல போறது வந்து என் மகளை விரும்பிய கயன், அவருடைய அண்ணன்
ம். ம்.
திலீபன் அவருடைய மூத்த சகோதரர் இருக்கலாம், தாகப்பன் இருக்கலாம். அப்படியானா கூட எந்த ஒரு மாற்றமான முரண்பாடும் இல்லை. அவர்கள் இது சம்பந்தமான கன விடயங்களில் கலந்துரையாடுகிறார்கள். கலந்து உரையாடி திருமணம் செய்கிறதுக்கு 100க்கு 100% சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படியே அபிந உடன்படிக்கைகள் செய்திருக்கின்றோம். ஆனால் இந்த வீட்டை மாறுபட்டு போன பிறகு இவாவின் மூலமாக என்ன நடந்ததுன்னு தெரியாது. இவாவில்தான் அதிகம் சூழ்ச்சி அடங்கி இருக்கின்றது. இவா தன்னுடைய மனதிலே உள்ள விஷயங்களை மறைமுகம் வைத்துக் கொண்டு அவன் கயன் என்று என் மகளை விரும்பியவருக்கு அங்க 3 பொம்பளை இருக்கின்றது. அந்த 3 பொம்பளைகள் அவன் விரும்புகிறான், நீ என்ன பின்னால் சுத்தப்படாது, அவன் உன்னை விரும்ப மாட்டான்னு சொல்லி அடிக்கடி போன் பண்ணதுனால இந்த பிள்ளை மனமுடைஞ்சு பள்ளிக்கூடம் படிப்பிக்க போறதோ சாப்பிட மாட்டது, மனமுடைந்து தற்கொலை செய்ய முயற்சித்தது.
ம். எப்ப?
பிள்ளை தொடர்ந்து 4 மாத காலத்துக்கு இடைவெளிப்பட்ட காலத்துக்கு இதுதான் முக்கிய காரணம். ஆனால் அந்த ஜான்சி என்றவனுடைய வார்த்தையில மாறுபட்ட காரணத்தால் கயன் என்றவரும் மாறுபட்டிருக்கிறது உண்மை.
ம்.
அடிப்படை சூழ்ச்சி, அந்த சூழ்ச்சிக்காரி அவாதான். ஆகையினால இது பல வழியாலே நாங்கள் திருப்பி பார்த்தோம், திசைகளை மாற்றுக்கு அமையவில்லை. ஆனால் சென்ற வாரம் அந்த ஜான்சி என்றவா கேட்பா, இப்ப சமயமாறு, இப்ப நீ அங்க இருக்கிறது ஓமனில் ஒத்துக்கொள், கல்யாணம் செய்து வைக்கிறேன்.
நீ இந்து?
நான் இந்து, அவ கிறிஸ்தவம். இப்ப நீ சமயம் மாறுறியா? துக்கம் வந்தால் மாப்பிள்ள, நீ சமயம் மாறாவிட்டா கரைச்சல், சமயம் மாறி அங்க குடுத்தனமா இருக்கிறேன்னு ஓமனு சொன்னால் இப்ப செய்து வைக்கிறேன். ஆனால் நாங்கள் கேட்டுக்கொண்டது, தம்பி நீ சமயம் மாறியோ மாறலையோ பிரச்சனை இல்லை, நாங்கள் மாற மாட்டோம். எந்த பிள்ளை எந்த நெத்தியில் ஒரு காயம் ஒன்று இருந்தது, அந்த கைவழிய கீறுபட்டிருந்தது. அது நான் கொலை என்று நம்பவில்லை. அந்த கொலை செய்யக்கூடிய அந்த திட்டமிட்டு செய்யக்கூடிய இடவசதிகள் அந்த எந்த நேரமும் அந்த ரோட்டாலே அந்த பாதையாலே போக்குவரத்து ஏதாவது ஒரு குரல் விட்டா கூட வந்து எங்களுக்காக குரல் விடுவதற்கு கிராம பேர் ஒத்து நிற்கிற இடம். ஆகையினாலே இந்த அவாண்ட கொலைக்கு அவாண்ட தற்கொலைக்கு அவாவ காரணம். ஆனால் அந்த 4 மணிக்கு பிறகு எடுக்கப்பட்ட போனில மாற்றம் வந்திருக்கலாம். அடுத்தது அந்த ஜான்சி என்றவுடைய வார்த்தையை கேட்டு, ஆனால் ஒரு வகையில நாங்கள் இந்திய சமயக்காரர், நாங்கள் தெய்வபக்தி உள்ள நாங்கள். ஆனால் எங்கள் நாங்கள் அறிந்த ரீதியின்படி அவ முகவசியம் செய்து பரியாரியை வச்சு முகவசியம் செய்து ஒரு விதவை, ஒரு தடிச்ச குண்டுக்காரி, அந்த தங்குற வீட்டுக்காரி 3 பேரும் செய்து முகவசியம் செய்து எந்த மகளை வெறுக்கும்படியும் தங்கள் சொல்லுக்கடி இருக்கும்படியும் என்று தகவல் அறிந்துதான் நாங்கள் இந்த விடயத்தை அறிந்தது உண்மை.
வைத்தியசாலை தகவல்கள் இந்த சடலத்தில் தற்கொலைக்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக இருப்பதாக தெரிவிக்கப்படுது. அப்படி என்று அது ஒரு கொலையா தற்கொலையா என்று இதுவரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு முடிவு இல்லாத நிலையில் இது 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 தொடர்பாக நீங்கள் கொலை செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அல்லது அப்படி என்றால் நீங்கள் யாரில் சந்தேகம் இருக்கிறது, என்ன நினைக்கின்றீர்கள்? வைத்தியசாலை வட்டாரங்கள் இன்னும் இது தற்கொலை என்று சொல்லி இன்னும் செய்யவில்லை.
ஆனால் எமது கிராமத்தை பொறுத்தவரையில் எந்த வகையிலையும் எங்களுக்கு விரோதமான அந்த என்ன மகளை திட்டம் போட்டு கொலை செய்யக்கூடிய சாத்தியக்கூறு இல்லை. பெரியோர் சிறியோர் சிறு பிள்ளைகள்ல இருந்து பெரியோர் வரைக்கும் எந்த பிள்ளையுடைய சொல்லுக்கிறது கூட வந்து கிராமம் தயாராக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கிராமத்தில் உள்ளவர்கள் சதி திட்டம் செய்யறதுக்கு இயலாது. ஆனால் அவ விரும்பப்பட்ட கயன் என்றவர் கூட அங்கிருந்து ஆளவை செய்கிறது சாத்தியக்கூறம் இல்லை. அப்படி நான் சொல்ற காரணம் என்ன சொன்னால், இவர் அங்கிருந்து எந்த வகையில வந்திருப்பார், ஆற விட்டிருப்பார், அதுல போக வரைக்க ஒரு தகராறு நடந்தா கூட வந்து சத்தம் போட்டால் முன்னால் இருக்கின்றது கோபுரசன், கல்லு தவறன் இருக்கின்றது முன்னால், அதுல முகாமையாளர் என்னுடைய மனைவியுடைய தம்பியார், ஒரு கூக்குரல் கேட்டாலே பாங்கி வருவார். அங்க சிவ தொழிலாளர் அத்தனையும் எங்கள் சொந்தக்காரர். இந்த பிள்ளைக்கு ஏதாவது இடையூறு நடக்க ஒரு சத்தம் போட்டால் கூட நாங்கள் இல்லாவிட்டாலும் பாய்ந்து போகக்கூடிய வல்லம் உள்ளவர் அவர்கள். ஆகையினால அவர் இந்த வகையில ஆள வச்சு செய்யறதுக்கோ போக்குவரத்து பாதை வச்சு செய்யறதுக்கோ, ஆனால் ஒன்றோ எங்கட கிராமத்துக்கு அப்பாற்பட்டு செய்திருந்தால் நான் நம்ப இருந்திருக்கும். கிராமத்துல வந்து என்ன வளவு வீட்டுக்கு வந்து செய்யக்கூடிய அளவுக்கு அதை நான் முற்றுமுழுதாக மறக்கின்றேன்.
உங்களோட மகள் சடலமாக மீட்கப்பட்ட வீடு வேறு, தற்போது அடக்கம் இறுதிக்கிரியை நடம்பெற்ற இடம் வேறு.
இருக்கின்ற வீடு வேற வேற.
என்ன
நான் ஆரம்பத்திலே இருந்த இடம் இங்கு. ஆனால் நியாப புயல் காத்தினால என்னுடைய மண் வீடு விழுந்து விட்டது. ஆனால் இங்கே கொடுக்கப்பட்டது 105 வீட்டு திட்டங்கள். எந்த மகள் அரசாங்க உத்தியோகம் அப்ப பார்க்கப்படவில்லை. இப்ப இறக்கப்பட்ட அனுஷா என்று அழைக்கப்படும் என்னுடைய மகள் கொலிச்சு படிச்சு அப்ப 3ஆம் ஆண்டு நடக்கின்றது. உத்தியோகம் பார்க்க போறான்றதுக்காக இங்கே உள்ள அரசாங்க அதிபர் ஊடாகவும் இது சம்பந்தப்பட்ட அதிகார ஊடாகவும் எனக்கு வீடு கிடைக்கப்படவில்லை. எனக்கு வீடு இல்லை என்றபடியினால் இந்த பிள்ளை படித்து வர போகின்றது. 4 பேரும் சந்திக்கிறதுக்கு இட வயது 10 ஆண்டுக்காக ஒரு இரவல் வீடுல வாடகைக்கு தங்கி இருந்தேன்.
இப்ப இறுதிக்கிரியை நடந்தது உங்களோட உறவினர்.
என்னுடைய மூத்த மகனுடைய